ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் அனைவரும். நாம் இப்பொழுது கந்தகுரு கவசம் வரலாறை பற்றி பார்ப்போம். கந்தகுரு கவசம் இயற்றியவர் சந்தானந்த சுவாமிகள். இவர் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்தவர். ரெண்டாயிரத்தி ரெண்டில் முக்தி அடைந்தவர். இவருக்கு இயற்பெயர் சுப்பிரமணியம். ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர் இவர். இளம் வயதிலேயே காந்திய இயக்கத்தில் சேர்ந்து விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர் இவர். அப்போது அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சுவாமிக்கு விவேகானந்தரின் நூல்களை படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சிறைச்சாலையே தனது தவ வாழ்க்கையாக துவங்க ஆரம்பித்த அவர் அந்த இடத்தையே மையமாக வைத்து மாற்றிக்கொண்டு பின்னாளில் ஆன்மீக அருளாளர்களின் தொடர்பால் துறவியானார். மாயாண்டி யோகி, குருநாதர் ஸ்வயம் பிரகாச பிரம்மேந்திரா சரஸ்வதி ஆகியோரின் அனுகிரகத்தால் சுப்பிரமணிய சுவாமிகள் சந்தான சரஸ்வதி சுவாமிகளாக ஆனார். குருநாதரின் மறைவுக்கு பிறகு புதுக்கோட்டையில் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நிறுவிய புவனேஸ்வரி அஷ்ட தனத்தை சிறப்பாக மேம்படுத்தினார். சேலம் அருகே ஆத்தூர் சாலையில் உள்ள ஸ்கந்தகிரியில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நிறுவிய ஸ்கந்தாசிரமம் ஆன்மீக பணிகளில் பெரும் பங்களிப்பாற்றி பங்களிப்பு ஆற்றினார். சென்னை அருகே ராஜா கீழ்ப்பாக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஸ்கந்தாசிரமம் இயங்கி வருகிறது. ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த கிரியிலுள்ள ஸ்கந்தனை பற்றி பாடுவதே ஸ்கந்தகுரு கவசமாக இவர் சுவாமிகள் சொல்லியுள்ளார். இதனை பாராயணம் செய்பவருக்கு அனைத்து பாக்கியங்களும் பெறுவார் என்பதே சாமிகள் குறிப்பிட்டுள்ளார். சுவாமிகள் சஷ்டி கவசத்தில் பெரும் நாட்டம் கொண்டதால், பாம்பன் சாமிகளும் சஷ்டி கவசத்தில் நாட்டம் கொண்டதால் அவரால் சண்முக கவசம் எழுதப்பட்டது. சந்தான சாமிகள் கந்தகுரு கவசம் ஏற்றினார். இந்த கந்தகுரு கவசம் முதல் வரியே கலியுக தெய்வமே கந்தனுக்கு முற்றோனே என்று கலிதோஷம் மக்களுக்கு வராமல் நீங்கிடவே இந்த கவசத்தை ஏற்றியுள்ளார். இந்த கவசத்தில் முருகன் குடி கொண்டிருக்கும் ஸ்தலங்கள் அனைத்தையும் குறித்து எழுதியுள்ளார். நாமும் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு கலியுகத்தில் தெய்வமான கந்தன், கலியுக வரதன், அவருக்கு சிறப்பான கவசமாக பாராயணம் செய்து நம் வாழ்க்கையை மேம்படுத்தலாம் என்று சுவாமிகள் அருளியுள்ளார். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். கந்தகுரு கவசத்தை அப்பன் அருளால் வாசிப்பவர்களுக்கு முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். நாமும் பாராயணம் செய்து கலியுகத்தில் தெய்வமான கந்தனை வணங்கி வாழ்வாங்கு வாழ்வோமாக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழ மக்கள் அனைவரும் முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு கந்தகுரு கவசத்துக்கு அரோகரா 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 அரோகரா. சந்தான சுவாமிகளுக்கு முருகன் அருளால் அரோகரா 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 அரோகரா.